அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குழந்தை வளர்ப்பு சம்பந்தமான துவக்கமாக அறிமுக உரையுடன் துவங்கக்கூடிய முதல் காணொளி, பாகம் 1. நல்லவர்களாக ஆவதும் தீயவர்களாக ஆவதும் என்ற தலைப்பில் இந்த முதல் காணொலியை இதில் துவக்கியிருக்கிறேன். இந்த முதல் காணொலியில ஒரு முன்னுரையாக சில செய்திகளை உங்கள் மனதில் பதிவு செய்து கொண்டு பிறகு அந்த வளர்ப்பு முறைகளை தெளிவாக நம்ம புரிந்து கொள்வோம். அதற்கு முன்னால் ஒவ்வொரு தாய் தந்தைக்கு மிகப்பெரிய பொறுப்போடு அல்லாஹ் அவர்களுக்கு அந்த குழந்தையை வழங்குகிறான். அப்படிப்பட்ட அந்த குழந்தைக்கு சரியான முறையில் பராமரித்து நல்லவர்களை சொல்லி கொடுத்து ஒழுங்கான முறையில் அதை வளர்த்து ஆளாக்கினால் அதற்குரிய நன்மைகள் ஏராளமாக நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் அதை புறந்தள்ளிவிட்டு புறக்கணித்து விட்டு மனம் போன போக்கில் உங்கள் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து பெற்றோர்கள் தவறினால் அதன் மூலமாக படுபயங்கரமான தண்டனைகளை அனுபவிக்க நேரிடும் என்பதை முதலில் புரிந்து கொண்டு நம்ம இந்த காணொலிக்குள்ளே செல்வோம். வாங்க. பிறக்கும் போது எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளாகவே பிறக்கின்றார்கள். அவர்கள் நல்லவர்களாக ஆவதும் தீயவர்களாக ஆவதும் பெற்றோர்கள் வளர்க்கும் முறையில்தான் இருக்கிறது. பெற்றோர்கள் உண்மையான முஸ்லிம்களாக இருந்தால் பிள்ளைகளை அவர்களுடைய பிள்ளைகளும் அவர்களை போன்றே தூய்மையான இஸ்லாமிய சிந்தனையில் வளர்கிறார்கள், வளர்க்கப்படுகிறார்கள். பெயரளவில் முஸ்லீமாக இருந்தால் அவர்களுடைய குழந்தைகளும் பெயரளவில் முஸ்லீம்களாக வளர்கிறார்கள். பெற்றோரின் கொள்கை, கோட்பாடு, குணநலன்கள் குழந்தைகளிடத்தில் பிரதிபலிப்பதை நாம் ஒவ்வொருவரும் கண்கூடாக பார்க்க முடியும். இதற்கு மாற்றமாக நல்லவர்களுக்கு கெட்ட குழந்தைகளும் கெட்டவர்களுக்கு நல்ல குழந்தைகளும் பிறப்பதும் உண்டு. ஆனால் இது மிக மிக ரொம்ப குறைவாக, ரொம்ப மிக சொற்பமாக இருக்கக்கூடியது.
ஒரு விலங்கு எப்படி முழு வளர்ச்சி பெற்ற விலங்கை பெற்றெடுக்கிறதோ அதே போல எல்லா குழந்தைகளுமே இயற்கையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் பிறக்கின்றன. அல்லாஹ் ஏற்படுத்திய விதி என்ற அந்த இயற்கை முறையில்தான் ஒவ்வொரு குழந்தைகளும் பிறக்கின்றது. விலங்குகள் அங்க குறைவுடன் பிறப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? முழுமையான விலங்கை அங்க சேதப்படுத்துவது போல் அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் தாம் குழந்தைகளை இயற்கையான இந்த மார்க்கத்தை விட்டு திசை திருப்பி யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ நெருப்பை வணங்கக்கூடியவர்களாகவோ ஆக்கிவிடுகிறார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை நீங்கள் புகாரில் 1359வது ஹதீஸாக பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம் குழந்தை ஒழுக்கத்திலும் மார்க்கத்திலும் நன்னடத்தையிலும் நற்குணத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைத்தால் முதலில் நம்மிடத்தில் இவைகளெல்லாம் ஏற்பட வேண்டும். ஒழுக்கத்திலும் மார்க்கத்திலும் நன்னடத்தையிலும் நற்குணத்திலும் நாம் சிறந்து விளங்கினால்தான் நம்முடைய குழந்தைகள் அதிலிருந்து பாடம் பெறும். நமது நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் இஸ்லாத்திற்கு உட்பட்டு அமைய வேண்டும். குழந்தைகளை பெற்றெடுப்பது பெரிய விஷயம் அல்ல. ஏனென்றால் நம் கண் முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆடு, மாடு, கோழி, குதிரை இன்னும் பல கோடிக்கணக்கான உயிரினங்களும் குழந்தைகளை பெறத்தான் செய்கின்றன, வளர்க்கத்தான் செய்கின்றன. அது வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இது பெரிய சாதனை அல்ல. பெற்றெடுத்த குழந்தைகளை சரியான அடிப்படையில் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வளர்ப்பதில்தான் பெற்றோரின் திறமை உள்ளது, பெற்றோர்களுடைய சாதனை உள்ளது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பல பெற்றோர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் குழந்தையை வளர்க்கும் முறையில் அவர்கள் தவறு செய்து விடுவதால் பிள்ளைகள் வழிகெட்டு கெட்டவர்களாக மாறிவிடுகிறார்கள். மனிதன் சந்திக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் அழகான தீர்வுகளை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்து இருக்கிறது. இது இஸ்லாத்திற்கு மட்டும் தீர்வுகளை இஸ்லாம் கற்றுத்தருகிறது. இது இஸ்லாத்துக்கு மட்டும் உள்ள தனி சிறப்புகள். மனிதன் சந்திக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் அதற்கான தீர்வுகளை இஸ்லாம் நமக்கு தெளிவாக கற்றுத் தந்திருக்கிறது. இது இஸ்லாத்திற்கு மட்டுமே. இந்த உலகத்தில் உள்ள எத்தனையோ சித்தாந்தங்கள் இருக்கின்றன, அவைகளுக்கெல்லாம் இல்லாமல் இஸ்லாத்திற்கு மட்டுமே உள்ள தனி சிறப்பு. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் மிக தெளிவாக கற்றுத் தந்திருக்கிறது. திருக்குர்ஆன் மற்றும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனையின் அடிப்படையில் குழந்தைகளை வளர்க்கும் முறையை இந்த தலைப்பில் தொடராக சிறு சிறு பகுதிகளாக காணொளிகளை நாம் இந்த தலைப்பில் பதிவிட இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதை தவற விடாமல் தொடர்ந்து பார்த்து சரியான தெளிவை பெறுங்கள். பெற்றோர்கள் கட்டாயம் இதை படித்து உணர்ந்து இதன் அடிப்படையில் தங்கள் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். இதனுடைய ஆர்டிக்கல் வடிவிலும் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன், அதையும் தவறாமல் படித்து விடுங்கள். எல்லா பெற்றோர்களும் இஸ்லாம் கூறும் குழந்தை வளர்ப்பு முறையை கையாண்டால் வளரும் குழந்தைகள் முழுக்க முழுக்க இறைவனுக்கும் பெற்றோர்களுக்கும் கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்பதில் சிறிதளவும் நீங்கள் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகன் இஸ்மாயிலை முறையான அடிப்படையில் வளர்த்த காரணத்தினால்தான் அரும்பெரும் தியாகங்களை இறைவனுக்காக செய்வதற்கு முன் வந்தார்கள். அதற்கும் தயாராக இருந்தார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவருடன் உழைக்கும் நிலையை அவர் இஸ்மாயில் அடைந்த பொழுது, என் அருமை மகனே, நான் உன்னை அறுத்து இறைவனுக்கு பலியிடுவது போல் கனவு கண்டேன். நீ அதற்கு என்ன, அதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்பதை சிந்தித்து எனக்கு பதில் கூறு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய பதில் என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், கொஞ்சம் நினைச்சு பாருங்க, என்ன சொல்லியிருப்பாங்க? இன்றைய நம்மளுடைய பிள்ளைகள் என்ன சொல்லியிருக்கோம்? இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை முன் வச்சா, ஒரு கோரிக்கையை முன் வச்சா, சிரிப்பதற்கல்ல, சிந்திச்சு பாருங்க எப்படி இருக்கும் நிலைமை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பதில் கூறுகிறார்கள், என் அருமை தந்தையே, உங்களுக்கு அல்லாவிடமிருந்து கட்டளையிடப்பட்டதை நீங்கள் செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக காண்பீர்கள் என்று பதிலளிக்கிறார். அல்லாஹ் உங்களுக்கு இடப்பட்ட கட்டளை செய்யுங்க தந்தையே, ஏன் கவலைப்படுறீங்க? நான் பொறுமையோடு இருப்பேன், சகித்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாங்கன்னா இது எப்படிப்பட்ட வளர்ப்பாக இருக்க முடியும்? இந்த வளர்ப்பில் அதிகம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பங்கு இருக்க வாய்ப்பில்லை. அவர்களுடைய தாயிடம் வளர்ந்தவர்கள் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருவரும் கீழ்ப்படிந்து தமது மகனை அவர் முகம் குப்புற அறுப்பதற்காக கிடத்திய போது, யா இப்ராஹீமே, அந்த கனவை நீர் உண்மைப்படுத்தி விட்டீர், நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி வழங்குவோம் என்று அவரை அழைத்து கூறினோம்.
என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 37வது அத்தியாயம் 102லேருந்து 105 வரையிலையும் தொடராக அந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவங்க அறுக்க போகிறாங்க, உடனடியாக அல்லாஹ் நிறுத்து அப்படின்னு சொல்லி ஒரு பலிப்பிராணியை அவங்களுக்கு வழங்கி இதை அறு போதும் அப்படிங்கிறத சொல்லி அந்த அறுக்க போகிறதிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான், அவர்களுக்கு அருள் புரிந்தான். எனவே பெற்றோர்கள், அதாவது குழந்தை பாக்கியத்தை கேட்க வேண்டும். அடுத்தபடியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, பெற்றோர்கள் வயோதிகத்தை அடையும் போது பிள்ளைகள் பெற்றவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்று எல்லா தம்பதியினரும் ஆசைப்படுவார்கள். இந்த ஆசை எனக்கு இருக்கு, உங்கள் எல்லாருக்குமே மனித இயல்புகள் உள்ள ஒரு ஆசை. எனவே தான் குழந்தை பாக்கியம் கிட்டாதவர்கள் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு சென்று இதற்காக பல ஆயிரங்களை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் தட்டாத கதவுகள் இல்லை, சுத்தாத பூமி இல்லை, எந்த ஒரு இது கிடைச்சாலும் அதையும் பயன்படுத்தி முயற்சி பண்ணுவார்கள். குழந்தைகளை பெற்றெடுப்பதனால் இந்த உலகத்தில் இன்னும் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. மறுமையிலும் பெற்றோர்கள் நன்றாக வாழ்வதற்கும் இன்பத்தை அனுபவித்திற்கும் நல்ல குழந்தைகள் காரணமாக அமைந்து இருக்கின்றன. எனவே இந்த பாக்கியத்தை நாம் அனைவரும் அல்லாவிடம் கேட்க வேண்டும். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கண்ணியமும் மகத்துவமும் மிக்க அல்லாஹ் நல்ல அடியானுக்கு சொர்க்கத்தில் அந்தஸ்தை உயர்த்துவான். சொர்க்கத்தில் அந்தஸ்தை உயர்த்துவானாம். அப்போது அந்த அடியான் அல்லாஹ்வை பார்த்து கேட்கிறான், என் இறைவா, இது எனக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்கிறான். அதற்கு அல்லாஹ், உனக்கு உன்னுடைய குழந்தைகள் பாவ மன்னிப்பு கேட்டதால் உனக்கு இந்த அந்தஸ்து உயர்த்தப்பட்டிருக்கிறது, கிடைத்திருக்கிறது என்று அல்லாஹ் கூறுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை நீங்கள் அகமது என்ற நூலில் 10202வது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய மூன்று செயல்களை தவிர மற்ற அனைத்தும் முடிந்து விடுகிறது, நிறுத்தப்பட்டு விடுகிறது என்று சொல்லிவிட்டு அவைகள் என்ன என்பதை நமக்கு பட்டியல் போடுகிறார்கள். முதலாவதாக நிலையான தர்மம். நாம் உயிரோடு இருக்கும் பொழுது என்றென்று மக்களுக்கு பயன் தரும் விதத்தில் நிலையான தர்மத்தை நாம் செய்திருந்தால் அதன் மூலமும், அடுத்து பயன் பெறப்படும் கல்வி நம்ம பிள்ளைகளுக்கு மக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். அந்த நம்ம கற்றுக் கொடுத்த அந்த கல்வியால் மக்கள் பயனடைந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு செயல். மூன்றாவதாக அவனுக்காக பிரார்த்திக்கும் அவனுடைய நல்லொழுக்கமுள்ள குழந்தைகள், பிள்ளைகள்.
எந்த பிள்ளைகளை நீங்கள் நல்லொழுக்கம் உள்ள பிள்ளையாக, மூமினான பிள்ளையாக, அல்லாஹ் ரசூல் சொல்லிக் கொடுத்தபடி வளர்த்து ஆளாக்கப்பட்ட பிள்ளையாக விட்டுவிட்டு சென்றமையானால் அவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை இது நிலையான தர்மத்தில் சேரும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறிய இந்த செய்தியை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி முஸ்லீமில் 3358வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக ஈருலகிலும் பலனை அடைய வேண்டும் என்றால் பிறக்கும் குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வளர்க்கப்பட வேண்டும். பிள்ளைகளின் குணமும் நடத்தையும் கெட்டுவிட்டால் இவர்களே பெற்றோர்களுக்கு பெரும் சுமையாகவும் மிகப்பெரிய வேதனையாகவும் மாறிவிடுவார்கள். எனவேதான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை வேண்டும் போது நல்ல குழந்தைகளை தருமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள். இதை யாரும் மறந்துவிடக்கூடாது. குழந்தை கேட்பீங்க, எல்லாரும் ஆம்பளை புள்ள வேணும்னு கேட்பீங்க, பொம்பளை புள்ள வேணும்னு கேட்பீங்க. ஆனால் எப்படி கேட்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தர்றாங்க, நல்ல குழந்தைகளை, நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகளை இப்படி குறிப்பிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். எனக்கு பின் உறவினர்கள் குறித்து நான் அஞ்சுகிறேன். என் மனைவியும் பிள்ளை பேறு அற்றவளாக இருக்கிறாள். எனவே ஒரு பொறுப்பாளரை நீ எனக்கு வழங்குவாயாக. அவர் எனக்கும் யாக்கூபின் குடும்பத்திற்கும் வாரிசாக இருப்பார். என் இறைவா, அவரை உன்னால் பொருந்தி கொள்ளப்பட்டவராக ஆக்குவாயாக என்று ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் இறைவனிடம் கூறிய அந்த பிரார்த்தனை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். துவா எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு தன்னுடைய தூதர் கேட்ட அந்த துவாவை நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். மேலும் ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, உன்னிடம் இருந்து எனக்கு ஒரு தூய்மையான அற்பழுக்கற்ற தூய்மையான குழந்தையை, நல்ல குழந்தையை எனக்கு தருவாயாக. நீ வேண்டுதலை, அதாவது பிரார்த்தனையை செவியுறுபவன் என்று தம் இறைவனிடம் வேண்டினார் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மேலும் அவர், எங்கள் இறைவா, வாழ்க்கை துணைகளிலிருந்தும் மக்களிலிருந்தும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக. உன்னை அஞ்சுவோருக்கு முன்னோடியாகவும் எங்களை நீ ஆக்குவாயாக என்று நல்லடியார்கள் கூறுகின்றனர் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். யாரு நல்லடியார்கள் என்றால் அவர்கள் முன்வைக்க வேண்டிய கோரிக்கை அல்லாஹ் நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். இவைகள்லாம் சரியாக நம்ம மனசுல பதிவு செய்து கொண்டு எந்த நேரமும் துவாவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ்வை நாம் முழுமையாக சார்ந்தவர்களாகவே இருந்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான்.
நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. குழந்தை இல்லை, 10 வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி, 20 வருஷம் ஆயிடுச்சு, வயோதிகர்கள் ஆயிட்டோம் என்றாலும் கூட இறைவன் நமக்கு தருவான் என்ற நம்பிக்கையை மட்டும் இழந்து விடக்கூடாது. முழுமையாக நம்ம அல்லாஹ்விட நம்பிக்கையோடு இருக்கணும். குழந்தை பிறக்காதவர்கள் தர்காக்களுக்கு சென்று அங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களிடம் பிரார்த்தனை செய்கிறாங்க. குழந்தை கிடைக்கும் என்று பலரும் நம்புறாங்க. இப்படி ஊர் ஊரா உள்ள தர்காக்களை சுற்றிக்கிட்டு பெரிய அறிஞர்கள் ஆரிமர்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள்ட்ட சென்று காணிக்கைகளை செலுத்தி அவர்களையும் பிரார்த்தனை செய்து அவர்களை வேண்டுகிறார்கள். இதெல்லாம் முழுக்க முழுக்க இறைவனுக்கு கோபத்தை உண்டாக்கக்கூடிய செயல், அல்லாவுக்கு செய்யக்கூடிய சிர்க்கு, கடுமையான நரகத்தை அனுபவிக்கக்கூடிய பெரும் பாவம். அதிலிருந்து முற்றிலுமாக அனைவரும் விடுபட வேண்டும். குழந்தையை தருகின்ற சக்தி அல்லாஹ் ஒருவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். நம்பிக்கையின் முதல் அங்கமாக இருக்கக்கூடியது இது ஒன்றும் ஒன்று என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவனே தான் விரும்புகிறதை மனிதர்களுக்கு தருகிறான். நம்ம இஷ்டப்படி இல்லை. அவனுடைய எண்ணம் என்ன, அவனுடைய விருப்பம் என்னவோ அதை தான் மக்களுக்கு, மனிதர்களுக்கு தருகிறான். குழந்தை தருகின்ற சக்தி அல்லாஹ் ஒருவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்று நாம் நம்பி அவன் தான் விரும்புகின்றதை தாம் விரும்புகின்ற மனிதருக்கு தருவான். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாவுக்கு தான் உரியது. அவன் நாடியதை படைக்கிறான். தான் நாடியோருக்கு பெண் குழந்தைகளை வழங்குகிறான், தான் நாடியோர்களுக்கு ஆண் குழந்தைகளை வழங்குகிறான், அல்லது ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் சேர்த்து அவர்களுக்கு வழங்குகிறான். மேலும் தான் நாடியோரை மலடாக, குழந்தை பாக்கியம் அற்றவர்களாகவும் ஆக்கிவிடுகிறான். அவன் அறிந்தவன், ஆற்றலுடையவன். அனைத்தையும் அவன் அறிந்தவனா, அதை செய்வதற்கு முழுமையான ஆற்றல் உள்ளவனா என்றும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இறைவனிடம் பல வருடங்களாக பிரார்த்தனை செய்து குழந்தை பிறக்காவிட்டாலும் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவனையே நாம் சார்ந்திருக்க வேண்டும். ஒரு பொழுதும் நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. தொடர்ந்து அல்லாஹ்விடம் கையேந்தி கொண்டே இருக்க வேண்டும். அவன் நாடினால் முதிய கடுமையான வயதான பிறகும் கூட அவனால் வழங்க முடியும். அனைத்துக்கும் சக்தி பெற்றவன் தான் அந்த இறைவன் என்பதை முழுமையாக நம்ம விளங்க வேண்டும்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஆழமான நம்பிக்கையை வைத்திருந்தார்கள். எப்படிப்பட்ட ஆழமான நம்பிக்கை? முதிய வயதை அடைந்த போதும் அல்லாஹ்விடத்திலே குழந்தை பாக்கியத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். என் இறைவா, என் எலும்பு பலவீனம் அடைந்து விட்டது, எப்படிலாம் சொல்லி காட்டுறாங்க பாருங்க. இப்படி என்னைக்காவது நாம கேட்டிருக்கோமா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், என் இறைவா, யா அல்லாஹ், என் எலும்புகள் எல்லாம் பலவீனம் அடைந்து விட்டது, என்னுடைய தலையோ நரையால் மின்னுகிறது, தலைமுடிகள் எல்லாம் நரையால் வெளுத்து மின்னுகிறது. என் இறைவா, உன்னிடம் பிரார்த்தத்தில் நான் உன்னிடம் பிரார்த்திப்பதில் நான் துர்ப்பாக்கியசாலியாக ஆக மாட்டேன். அப்படி இருந்ததே கிடையாது. எனவே என் இறைவா, உன்னிடம் நான் பிரார்த்தித்ததில் நான் துர்ப்பாக்கியசாலியாக இருந்ததே இல்லை. கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு பின் உறவினர்கள் குறித்து நான் அஞ்சுகிறேன். சந்ததி இல்லாமல் போயிடக்கூடாது இல்லையா என்பதற்காக நான் அஞ்சுகிறேன். என் மனைவியும் பிள்ளை பெயர் அற்றவளாக போய்விட்டார். வயது ஆயிடுச்சு, இனி பிள்ளை பெக்க முடியாதுங்கிற நிலைக்கு வந்துட்டாங்க. எனவே ஒரு பொறுப்பாளரை நீ எனக்கு வழங்குவாயாக, என் குடும்பத்துக்கு ஒரு பொறுப்பாளரையாக நீ பொறுப்பாளரை எனக்கு வழங்குவாயாக என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தது அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எது நமக்கு தேவையாக இருந்தாலும், குழந்தையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடம் பிரார்த்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த பிரார்த்தனையின் மூலமாக முழுமையாக நம்ம அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும் என்பதை இந்த காணொலியில் நம்ம நினைவுறுத்தி கொண்டு, குழந்தைகளை அப்படி பெற்ற நமக்கு வழங்கிய அந்த குழந்தை செல்வங்களை சீரும் சிறப்புமாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லிக் கொடுத்தபடி நற்குணம் உள்ள குழந்தைகளாக, நல் ஒழுக்கம் உள்ள பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும் என்பதில் அதிகமாக அக்கறை செலுத்த வேண்டும், ஆர்வம் காட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டவனாக இதன் தொடர்ச்சியை அடுத்தடுத்த காணொலியில் தொடராக தொடருவோம். தவறாமல் அனைத்து காணொலியும் கேட்டு எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.